அஸ்ஸலாமு அலைக்கும். பெருநாள் பர்ச்சேஸ்க்காக மகாராஜா போயிருந்தோம். இந்த ஷர்ட் வந்து ரெண்டு பசங்களுக்குமே நான் போனதுமே செலக்ட் பண்ணி வச்சுட்டேன். பெரிய பையனுக்குமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷர்ட் வந்து செலக்ட் பண்ண சொல்லியிருந்தேன். டெனிம் ஷர்ட் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களோட ஃபேவரட் ஷர்ட் அது. ரொம்ப நேரமா செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா ஒரு ஷர்ட் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. ட்ரையலுமே பார்த்தாங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. மூணு ஷர்ட்டுக்குமே வந்து பில் பண்ணிட்டு நேரா வந்து ஆனந்தம் போயிட்டோம். ஆனந்தத்துல வந்து சின்ன பையனுக்கு வந்து பாப்கார்ன் ஷர்ட் தான் பார்த்தேன். எல்லா ஷர்ட்டுமே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஃபைனலா வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஷர்ட் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். இந்த ஷர்ட்ல பார்த்தா என்னோட நேமோட ஃபர்ஸ்ட் லெட்டர் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஷர்ட். பட் இந்த கலர்ல நிறைய ஷர்ட் இருந்ததுனால அதை செலக்ட் பண்ணல. ஃபைனலா இந்த ஷர்ட் தான் நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸ்கூல் ஷூ தேவைப்பட்டுச்சு. பாட்டா ஷாப் போயிட்டு ஸ்கூல் ஷூவுமே வாங்கிட்டு, ஸ்லிப்பரும் தேவைப்பட்டுச்சு. ஸ்லிப்பருமே வாங்கிட்டு அங்கிருந்து ஃபோன் கேஸ் வாங்கலாம்னு ஃபோன் ஷாப் போயிருந்தோம். எனக்கு பிடிச்ச மாதிரி ஃபோன் கேஸ் கிடைக்கல. சார்ஜருமே கண்ணில் பட்டுச்சு. எனக்கு we type charger தேவைப்பட்டுச்சு. வந்ததுக்காக வாங்கிடலான்ட்டு அல்ஹம்துலில்லாஹ் சார்ஜர் வாங்கிட்டு நல்லபடியா வீடு வந்து சேர்ந்தாச்சு.